ரேவதி நட்சத்திரத்துல யாராவது இருக்கீங்களா? கடைசி வரைக்கும் பாக்குறவங்க இருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்க, நான் கடைசி வரைக்கும் பார்த்திருக்கேன் மேடம் அப்படின்னு. தான் தோன்றீஸ்வரர், பேரூர் வாழப்பாடி, வேலூர் வாழப்பாடி. வெண்பொங்கல், தண்ணீர் லாரி ஓட்டுபவர், கால் ஊனமுற்றோர், துப்புரவு. நம்ம கடைசி நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம். ரேவதி நட்சத்திரம், புதனுடைய ஆதிக்கம், இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் தோன்றீஸ்வரர், போலூர் வாழப்பாடி. வெண் பொங்கல் தான் நிவேதனமா கொடுக்கணும். இந்த இந்த வெண்பொங்கல் இந்த கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு மறுபடியும் சொல்ற, லாங் டிராவல்ல நம்ம டிராவல் பண்ணி போறோம் அப்படின்னா விட்டுறாதீங்க. பக்கத்துல ஏதாவது ஒரு ஹோட்டல்ல நீங்க அரேஞ்ச் பண்ணி வாங்கி கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே அதை செஞ்சு எடுக்க அங்க போய் செய்கிற மாதிரியே நீங்க ஏற்பாடு பண்ணிட்டு போங்க. ஏன்னா இது வருஷத்துக்கு ஒரு முறை உங்க கர்மாவை தீர்க்கக்கூடிய கோயில். இது நம்ம நார்மலா போய் ஒரு நட்சத்திரம் சொல்லி ஒரு அபிஷேகம் பண்றது கிடையாது. நீங்க ப்ராப்பரா போகணும். தண்ணீர் லாரி ஓட்டுபவர், கால் ஊனம், துப்புரவு செயல், இதை செய்யறவங்களுக்கு நீங்க உங்களுடைய உதவிகள் செய்யும் போது உங்களுடைய கர்மா தீந்துரும். இலுப்பை மரம், இலுப்பை என்பது வாதம், பித்தம் இதெல்லாமே வந்து இல்லாம பார்த்துக்கும். உங்க வழி வழியா ஏதாவது ஒரு எல்லாத்துக்குமே வந்து எனக்கு வாதம் இருக்கு, எங்களுடைய அப்பா இருக்கு, அம்மா இருக்கு, இப்படி வழி வழியா இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்க இதை செஞ்சா அது வந்து டக்குன்னு ஸ்டாப் ஆயிடும். அப்போ வம்சாவளியில இருக்கக்கூடிய பிரச்சனை தீந்துரும், வம்சாவளி நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் நல்லா இருக்கும். ஓகேவா? இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா? இப்ப நம்ம சொன்ன இந்த நாலு விஷயங்களுமே இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு நம்ம சொல்லியிருக்கோம். இதை நீங்க ப்ராப்பரா நான் சொன்ன அந்த மந்திரத்தை வச்சுதான் நீங்க வந்து இதை நீங்க ஃபாலோ பண்ணணும். இந்த நாலு விஷயம் வந்து
மேடம், ஒரு தடவை இந்த மந்திரத்தை மட்டும்.